உலக தமிழர்களின் கோடிக்கணக்கான தமிழர்களின் மனதின் ஆழ்நிலை சக்தியாய் உருவெடுத்து இதை என்னமும் பேசலாம். இந்த தமிழ் இனத்தை தட்டி எழுப்புறதுக்கான ஒரு மேடையாக தான் இதை கருதி நான் உங்களை எல்லாம் அழைச்சிருக்கேன். அது ஆதங்கம் நெஞ்சில் இருந்துக்கிட்டே இருக்குது. கவர்னர் நேற்று பேசினார், அதை பற்றி ஒன்றும் பேசலை. இல்லை நாய் எச்ச இலையை போட்டால் எப்படி எச்ச இலைக்கு அலையிற இவங்க மாதிரி தமிழ் மக்களை நினச்சி இவங்க திட்டமிட்டு பண்ணுறாங்க. ஆனால் இது திட்டமிட்டு இந்த நாட்டை நாசமாக்குற ஒரு இதுதான். காந்தியை கொண்ட கொலைகாரர்களை வெளியே வெளியிட்டீங்களே, இருபத்தி எட்டு வருஷமாக வச்சு சித்திரவதை செய்கிறீங்களே, இது நியாயமான மக்கள்கிட்ட கேட்டு மக்கள் மக்கள் எழுச்சி அதை பண்ணுங்க. இவ்வளவு பண்ணையில் இந்த தமிழர்களுக்காக நாம் ரத்தம் சிந்தக்கூடாதா, கண்ணீர் சிந்தக்கூடாதா? ஆர்ஆர் பிரியாணி உரிமையாளர் சாப்பிட்டு பார்த்து தான் மக்களுக்கு கொடுப்பார். கொஞ்சம் நல்லா இல்லாதெல்லாம் அவரே சாப்பிட்டுக்குவார். அடி குத்தாட்டம் போட்டார். வெளியே வெளிநாட்டு அலைகள்லாம் கொண்டாந்து இருபது முப்பது பேரை இறக்கி பட்டை கிளப்பணும். ஏதாவது ஒரு தையாத்தக்கான்னு பண்ணிக்கிட்டு இருக்கணும். தயாரிப்பாளர் பெருந்தகை தேனப்பன் அவர்கள் மேடைக்கு வரவும், செயலாளர் தயாரிப்பாளர் சங்க செயலாளர் பன்னெடுங்களுமாக திரைத்துறைக்காக பாடுபட்டு கொண்டிருக்கும் கதிரேசன் அவர்களும் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கிறேன். விஷால் அவர்கள் அந்த வானூர்தியில் மாட்டிக்கிட்டாங்க, வர்றதுக்கு ஒரு மணி நேரம் ஆகும்னு தகவல் வந்தது. முரண்பாடுகள் பல இருந்தாலும் வானமடி நீ எனக்கு வண்ணமயில் நான் உனக்கு, பானமடி நீ எனக்கு பாண்டமடி நான் உனக்கு, ஞான வெளி வீசுதடி நங்கை நின்றன் ஜோதி முகம், ஊனமறு நல்லழகே ஊரு சுவையே கண்ணம்மா. வானமடி நீ எனக்கு வண்ணமயில் நான் உனக்கு, பானமடி நீ எனக்கு பாண்டமடி நான் உனக்கு, ஞானவெளி வீசுதடி நங்கை நின்றன் ஜோதி முகம், ஊனமறு நல்லழகே ஒரு சுவையே கண்ணம்மா. காதலடி நீ எனக்கு, காதலடி நீ எனக்கு, காந்தமடி நான் உனக்கு, வேதமடி நீ எனக்கு, வேதமடி நீ எனக்கு, வித்தையடி நான் உனக்கு, போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே, போதமுற்ற போதினிலே பொங்கி வரும் தீஞ்சுவையே, நாதவடிவானவளே நல்லுயிரே கண்ணம்மா என்றும் என்றன் சிந்தனையே என்றன் சித்தமே என்று முண்டாசு கவிஞன் மனதின் ஆத்மீக அழகை, அதாவது the absolute principle of beauty என்று சொல்லக்கூடிய ஆத்மீக அழகை, ஆன்மீக சக்தியை, ஆழ்நிலை மனதின் ஆழ்நிலை சக்தியை எவ்வாறு பரமாத்மாவுடன் ஜீவாத்மாவை இரண்டர கலந்து தரிசனம் பெற்று படைப்பியல் இலக்கணம் படைத்தானோ, அதுபோன்று இன்றைய தமிழகத்தின் ஒட்டுமொத்த இளைஞர்களின் ஆழ்நிலை சக்தியாய், உலக தமிழர்களின் கோடிக்கணக்கான தமிழர்களின் மனதின் ஆழ்நிலை சக்தியாய் உருவெடுத்து இளைஞர் பெருமக்களை தமிழ் தேசியம், தமிழ்நாடு, ஒரு முன்னேறிய தமிழ் சமூகத்தை படைக்க உறுதி கொண்டு வெற்றிகரமாக பல இன்னல்களை தாங்கி பீடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற Seeman அவர்களே, செந்தமிழன் Seeman அவர்களே, ஐயா பெரியவர் பெரியாரிய பெருந்தகை, அவருடன் பன்னெடுங்காலம் பயணித்தவர், சிந்தனையாளன் பத்திரிகையின் ஆசிரியரும் தொண்ணூத்தாறு வயதை கடந்தும் இன்றும் சமூக சேவையில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டுள்ள மார்க்சிய பெரியாரிய பொதுவுடைமை இயக்கத்தின் தலைவரான வே ஆனைமுத்து அவர்களே, சுந்தர பேராற்றல் அரசி பேராசிரியை சுந்தரவல்லி அவர்களே, மிகவும் உன்னதமான ஒரு மனிதர், உதவி குணமிக்க கொண்டவர். இந்த Modi பல இன்னல்களை இந்த திரைப்படத்துறைக்கு கொடுத்துட்டாலும் பல தயாரிப்பாளர்களை ஊக்குவிச்சு அவர்களை பாராட்டி வருகிற ஆர்ஆர் பிரியாணி உரிமையாளர், சின்ன தொழிலதிபராக இருந்தாலும் மிகவும் உதவி குணம் கொண்டவர், கண்ணெழுத பார்த்துருக்கேன், தமிழ் செல்வன் அவர்களே. அவர் என்ன பெரிய விஷயம்னா, சாப்பிட்டு பார்த்து தான் மக்களுக்கு கொடுப்பார். கொஞ்சம் நல்லா இல்லாதெல்லாம் அவரே சாப்பிட்டுக்குவார். அதனால கொஞ்சம் என்னை விட கொஞ்சம் பெருசாக இருக்கும் வயிறு, அவ்வளவுதான். அவ்வளோ நல்ல நல்ல உணவாக பார்த்து டி அதெல்லாம் டிஸ்மிஸ் பண்ணிடுவார். அப்படி தான் நினைக்கிறேன். பட்டையை கிளம்ப போகிறாரு. நிறைய படங்களை இப்போ நடிச்சிட்ருக்காரு. ஆமாம், யோகி பாபு கால் சீட்டெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு காமெடியாக அவர் நடிக்கணும். ரெண்டு நாளாக செம்மொழி பூங்கா, அடேங்கப்பா, ரெண்டு நாள் இந்த பக்கம் போகலைங்களே, இப்போ தான் ஜென்ம சாபல்யம் நீங்குச்சு. அடி குத்தாட்டம் போட்டார். பெரிய வெளிநாட்டு அலைகள்லாம் கொண்டாந்து இருபது முப்பது பேரை இறக்கி பட்டையை கிளப்பணும். ஏதாவது ஒரு தையாத்தக்கான்னு பண்ணிகிட்டு இருக்கணும். முதல்ல மாதிரி கோடம்பாக்கம் இல்லை. வரவேற்புரையை விட்டு நான் பேச ஆரம்பிச்சேன்னா மன்னிக்கும். அமைதியின் இலக்கணமாக விளங்கி கொண்டு பல பிரச்சனைகளை கடந்தும் தயாரிப்பாளர் சங்கத்தை தாங்கி கொண்டிருக்கின்ற எஸ் ஆர் பிரபு அவர்களே, தயாரிப்பாளர் சங்க பெருந்தகை தேனப்பன் அவர்களே, பேராசிரியர் இந்த படத்திலே இரண்டு மூன்று பாடல்கள் எழுதியுள்ள சொட்கோ அவர்களே, மற்றும் அமுதவாணன் இந்த படத்தில் நடித்த சுரேஷ், ஜெனி கதாநாயகி, அனு எங்கப்பா துபாய் போயிட்டாங்களா வரலையா இன்னும், ஜெனி அவர்களே, அடடா மனோகர் அவர்களே, மற்றும் பல பேர் விட்டு போயிருந்தா மன்னிக்கவும்.
வர்ணனையாளர் குணாஜி, அதாவது குரல் பதிவு இயக்குனர் குணாஜி அவர்களே, தாளிகையாளர் பெருந்தகைகளே, இந்த அழைப்பிதழை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எழுவர் விடுதலை உட்பட இந்த டெய்லி நித்தமும் நடக்கிற கொடுமைகளை அதெல்லாம் தமிழ்நாட்டின் மொத்த பிரச்சனைகளாக இருக்குது. அதன் மொத்த அதில் Seeman செந்தமிழ் Seeman படத்தை அதில் பதிச்சிருப்பேன். இது ஒரு படத்துக்கான விழான்னு யாரும் நினைக்க வேணாம், இது ஒரு தளம், அவ்வளவுதான். இதை என்னமும் பேசலாம். இந்த தமிழ் இனத்தை தட்டி எழுப்புறதுக்கான ஒரு மேடையாக தான் இதை கருதி நான் உங்களை எல்லாம் அழைச்சிருக்கேன். இத்தனை நூற்றம்பது கேமராக்கள் மேல் இருக்கின்றன. இந்த எழுவர் விடுதலையை ஒவ்வொரு மக்கள்கிட்டையும் போய் ஒரு ஆலோசனையாக நீங்கள் ஒரு ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கணும், தப்பாக நினைக்க கூடாது. அது ஆதங்கம் நெஞ்சில் இருந்துக்கிட்டே இருக்குது. கவர்னர் நேற்று பேசினார், அதை பற்றி ஒன்றும் பேசலை, எலெக்ஷனில் போயிட்டாங்க. இல்லை நாய் எச்ச இலையை போட்டால் எப்படி எச்ச இலைக்கு அலையிற இவங்க மாதிரி தமிழ் மக்களை நினச்சி இவங்க திட்டமிட்டு பண்ணுறாங்க. இந்த மாதிரி ஒரு தேர்தல் தேவையில்லை. ஆனால் அது தலைமை என்ன எது முடிவு என்னன்னு தெரியாது. அவங்க அடித்த அடுத்த நொடியை இந்த வேட்பாளர் ஞானத்தை பார்த்துக்கன்னு சொல்கிற மாதிரியெல்லாம் செஞ்சுருக்காங்க. ஆனால் இது திட்டமிட்டு இந்த நாட்டை நாசமாக்குற ஒரு இதுதான். நான் அதை பாதியில் விட்டுட்டேன். அந்த எழுவர் விடுதலையை அனைத்து பத்திரிகையும் இங்கே வந்திருக்கிற தாளிகைகளை தாழ்பணிந்து உங்களை கைகூப்பி சிரம் தாழ்த்தி வேண்டுகிறேன். போய் சாதாரண மக்கள்கிட்ட ஏப்பா பதினாலு வருஷத்தில் ஆர்எஸ்எஸ்காரங்களை வெளியிட்டீங்களே, காந்தியை கொண்ட கொலைகாரர்களை வெளியே வெளியிட்டீங்களே, இருபத்தெட்டு வருஷமாக அந்த மனிதர்கள் தமிழர்களை இருபத்தி எட்டு வருஷமாக வச்சு சித்திரவதை செய்கிறீங்களே, இது நியாயமான மக்கள்கிட்ட கேட்டு மக்கள் மக்கள் எழுச்சி அதை பண்ணுங்க. ஒரு சாதாரண விஷயத்துக்கு பாருங்கள், Kerala வில் எவ்வளவு பெரிய கொடுமை அடித்து உடைக்கிறாங்க. ஒரு ரெண்டு பெண்கள் சமத்துவத்துக்காக பெண்களுக்கு அது கோர்ட்டு உத்தரவு கொடுக்குது. அதை மாதிரி இவ்வளவு பண்ணையில் இந்த தமிழர்களுக்காக நாம் ரத்தம் சிந்தக்கூடாதா, கண்ணீர் சிந்தக்கூடாதா என்று கேட்டு உங்களிடம் வந்து விடைபெற்று இந்த உள்வாங்கி ஒளிபெருக்கி வர்ணனையாளரிடம் ஒப்படைத்து விடைபெறுகிறேன். நன்றி, நன்றி, வணக்கம். ஒரு ஆடியோவில் போடுவேன், ஒரு லட்சம் ஐம்பதாயிரம் இவ்வளோ அடிப்பேன். முன்னாடி அடித்து எல்லாத்துக்கும் கொடுப்பேன். அங்கே போட்டால் சார் அவங்க இறந்துட்டாங்க சார், இப்போ இல்லைன்ட்டாங்க. அந்த மாதிரி எல்லாமே டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கிற நாள் நாளாக மாறிடுச்சு. அதனால் இந்த குறுந்தகடுகளை பாடல் இதை அங்கே என்ன பண்ண போகிறோம்னா, இது வெளியீட்டு விழாங்கிறத விட விற்பனை விழா. இது கஜா புயலால் பாதிக்கப்பட்ட அந்த விவசாயிகளுக்கு நாம் தமிழர் இயக்கம் அதிகபட்சம் செஞ்சிருக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அந்த இதை இங்கேயே விற்பனைக்கு வரும். மனமுள்ளவர்கள் அதனோட காஸ்ட் முப்பது ரூபா, அதுக்கு மேலே எவ்வளோ நாள் நீங்கள் போடலாம். நைட்லேருந்து ரெண்டாயிரம் ரூபா நோட்டு கூட செல்லாதுன்னு சொல்ல போகிறாரு, அதை இங்கே கூட நீங்கள் போடலாம். தூக்கிட்டு போங்கப்பா, டக் டக்குன்னு போங்க போங்கப்பா. அதை முதல் இதை வெளியிட Seeman அவர்கள் வெளியிட, ஆர்ஆர் பிரியாணி உரிமையாளர் உண்மையான சீதக்காதி எட்டாவது வள்ளல் முதல் வெளிநாடாவை பெற்றுக்கொண்டு அந்த விற்பனையை துவக்கி வைப்பார் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
ஏண்டா கொஞ்சமாக கை தட்டுறீங்க, நிறைய தட்டுறீங்கன்னு எதிர்பார்த்தேன். ஓ, இப்போ தான் ஆர்ட் ஃபங்க்ஷன் ஆகுதுன்னு நினைக்கிறேன் நம்ம விழாவில். ஏன்னா சந்தோஷமாக நம்ம கை தட்டினோம்னாக்கா நம்ம ஆர்ட் ஃபங்க்ஷன்லாம் நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருப்போம் அப்படின்னாங்க. ஸோ இப்போ நீங்கள் இப்போ தான் கொஞ்சமாக வந்திருக்கீங்க போல இருக்குது அந்த லெவலுக்கு. ஓகே, நன்றி, வணக்கம். இன்னொரு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, இந்த MansoorAliKhan சார் படத்தில் நானும் வெங்கல் ராவ் சாரும் ஒரு சின்ன கேரக்டர் பண்ணோம். ஸோ அது போலீஸ் கான்ஸ்டபிள் கேரக்டரு. நான் ரொம்ப பாரியாக இருப்பேன், தொப்பை அதிகமாக இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. எனக்கு அந்த அளவுக்கு இல்லைன்றதுனால நம்ம வெங்கல் ராவ் சாரை கூப்பிட்டாரு. அதில் வந்து எப்படி ஒரு டிபார்ட்மெண்ட்டு வந்து காசை வந்து மக்கள்கிட்டேருந்து வாங்குறாங்க, திருப்பி அந்த காசை எப்படி தோக்குறாங்க அப்படின்றது நம்ம முல்லையின் வந்து லுல்லு சபாவில் இருப்பார். அவர், நான், வெங்கல்ராவ் சார் மூணு பேரை நடித்து ஒரு நகைச்சுவை பண்ணியிருக்கோம். ஒரு சின்ன கேரக்டர் தான். இதில் இந்த கதையை கொண்டு போகிற விதமே வந்து MansoorAliKhan சார் ரொம்ப திறமையாக கொண்டு போயிருக்காரு. ஒரு இடத்த தேர்ந்தெடுத்தது கூட தான் செலெக்ஷன் பண்ணி இந்த இடம் இந்த கேரக்டருக்கு ஏற்ற இடம், இந்த ரோடு இந்த கான்ஸ்டபிள் மடக்கிறதுக்கு ஏற்ற இடம் அப்படின்ற ஒரு ரொம்ப பண்பட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் யோசனை பண்ணி நிறைய செஞ்சிருக்காரு. இந்த படம் வெற்றி பெறுறதுக்கு எனது நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.
ஹாட் சினிமா அப்டேட்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா உடனே நம்மளுடைய Funnett வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.